ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe நான் வந்து பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரவா உருண்டை ஒன்று ட்ரை பண்ணேன். ரவா உருண்டை ஒன்று பண்ணுறேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி அந்த ரவா உருண்டையில் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட்டு, அதாவது ஏலக்காய்க்கு பதிலாக இந்த சாக்லேட் ஹார்லிக்ஸ் பவுடரை வச்சு ட்ரை பண்ணுறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள்: ரவை நல்ல பெரிய டம்ளரால் இதால் ஒரு 1.25 டம்ளர் இருந்தது. 1/4 கிலோ வாங்கினதில். பொடி ரவைன்னு கேட்டானாக்கா தருவா. அப்படி இல்லைன்னா கூட பெரிய ரவையாக இருந்தானாக்கா அதை நல்லா வறுத்துடுங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா திரிங்கோ. ஈவன் அந்த பொடி ரவையாக இருந்தால் அந்த பொடி ரவையை கூட நான் மிக்சியில் போட்டு திரிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும் அப்படின்னுட்டு. பெரிய ரவையாக இருந்தாலும் அதே மாதிரி ரவையை நல்லா வறுத்துட்டு பொடிச்சோன்னாக்கா அந்த கிறிஸ்பில் வந்து அது நல்லா மசியும். இது இல்லாமல் என்ன சொல்வேன், ஒரு மாதிரி கொரகொரப்பு தன்மை இல்லாமல் நல்லா ஃபைனாக வரும் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும். அந்த ரவை வந்து ஒரு 1.25 டம்ளர் இருந்தது, அதை எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பாருங்கள், பூரா சக்கரை, சுகர் பூரான்னு போட்டிருக்கு பாருங்கள். பூரா சுகர், பூரா சுகர்னா பொடி சர்க்கரை, பொடிச்ச சர்க்கரை. சப்போஸ் இந்த பொடிச்ச சர்க்கரை உங்களுக்கு கடையில் கிடைக்கலன்னா நீங்கள் சர்க்கரையை வாங்கி மிக்சியில் பொடிச்சுக்கோங்க. ஆக்சுவலி இதுக்கு 1.25 டம்ளருக்கு 1.5 டம்ளர் இதால் இது சர்க்கரை வந்து சரியாக இருக்கும். ரொம்ப ஜாஸ்தி போட்டோன்னாக்கா சர்க்கரை வந்து ரொம்ப மேலே அடிக்கும். அதனால 1.5 டம்ளர் கரெக்டாக பாகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு சர்க்கரை கம்மியாக வேணும், ஸ்வீட் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் ஈக்குவலாக போட்டுக்கலாம். 1.25 டம்ளர் ரவைக்கு 1.25 டம்ளர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து தர்பூசணி வேறு இது எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த வந்து இந்த சின்ன பேக்கு சாஷே இருக்குது இல்லையா, 25 ரூபா பேக்கு இது. அதாவது 75 கிராம்ஸ் போட்டிருக்கு. நமக்கு வந்து இதில் எவ்வளோ தேவையோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஃபுல்லாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த ஹார்லிக்ஸ் போடுறதுனால. இதெல்லாம் போடணும். அப்புறம் வந்து நெய், கவுஸ்கி தான் யூஸ் பண்ணுறேன். IS brand கவுஸ்கி ரொம்ப நல்லா இருக்குது, இது சூப்பராக இருக்குது. இப்போ கூட அவங்க ரீசெண்டாக இதில் யூடியூப்பில் போட்டிருக்காங்க இந்த கவுஸ்கி பற்றி. அவங்க கிட்ட எல்லாம் ஒரு 45 இது 45 வகையான ப்ராடக்ட்ஸ் அவங்க வச்சுட்டு இருக்காங்க ISSBயில். அதில் ஒன்று இந்த கவுஸ்கி, இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால அந்த கீ தான் பாருங்க. அந்த நெய்யை வந்து நல்லா ஒரு குழுக்கரண்டி, 1.5 குழுக்கரண்டி நான் வந்து சுட வச்சுருக்கேன். அதில் இந்த முந்திரி பருப்பு, இந்த கலிங்க, இது தர்பூசணி வேற இதை போடுறேன். இது கொஞ்சம் நல்லா வருந்தவொடனே கலர் மாறணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த கிறிஸ்பு வரணும். ஒயிட்டாக இருக்கும்போதே கிறிஸ்பு வரும். அந்த சூட்டில் போட்டாலே கரகரப்பு தன்மை உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் இந்த மாதிரி இது பண்ணிட்டு வறுத்துண்டு இந்த பாரு. இப்போ இந்த பொடிச்சு வச்சிருக்கோம் பார்த்தல ரவை, இதை தூக்கி இதில் கொட்டிடணும்.
நமக்கு எவ்வளோ நெய் வேணுமோ ரவா உருண்டைக்கு அதை வந்து இதுலேயே போட்டுக்கலாம். சப்போஸ் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். இதில் வறுக்கிறதுக்கு வேணுங்கிற இதை நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். சப்போஸ் அப்படி இல்லைன்னா கூட கொஞ்சம் நெய்யை காய்ச்சி ஊற்றிக்கலாம். அதனால் இவ்வளோ நெய் வேணும், ஒரு டம்ளர் ரவைக்கு 3/4 டம்ளர் நெய் வேணும் அப்படியெல்லாம் கணக்கில் எடுத்துக்க முடியாது. இப்போ பாருங்க, இதுக்கு இன்னும் கொஞ்சம் போட்டானாக்கா நல்லா இருக்கும். இதுக்கு கண்டிப்பாக ஏலக்காய் போட வேண்டாம். ஏலக்காவை போட்டானாக்கா அது வந்து அந்த ஃப்ளேவர், சாக்லேட் ஃப்ளேவர், இந்த ஹார்லிக்ஸோட சாக்லேட் ஃப்ளேவரோட தான் அடிச்சிடும். இப்போ வந்து நம்ம இந்த சர்க்கரை இருக்கு இல்லையா, இந்த சர்க்கரையை அளந்து இதில் 1.5 போட்டுட்டு இந்த ஹார்லிக்ஸ் பவுடரை இதோட போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். இது பண்ணிக்கலாம், நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். அப்போ அது சேர்ந்துடும். இது கொஞ்சம் ஆறின உடனே அதில் இதை போட்டு கலக்க வேண்டியது தான். இன்னும் கொஞ்சம் நெய் வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நெய் கொஞ்சம் வேணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நெய்யை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல வாசனை, வறுக்கும் போதே நல்ல வாசனை. நல்ல அதை தேசி கீன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அவங்க நல்ல அந்த இது கிராமத்து நெய், நாட்டு நெய் அப்படின்னு சொல்லுவா. பாருங்க, இது நல்லா வறுத்தாச்சு, அவ்வளோதான். இதை வறுத்தாச்சு. இப்போ வந்து சர்க்கரையை இதில் போட்டு கலக்கணும். இப்போ இதுக்கு வந்து 1.5 டம்ளர் சர்க்கரை இதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஹார்லிக்ஸ் பூஸ்டையும் இதில் போடணும். போட்டு மிக்சியில் அடித்து ஃபைனாக வச்சுட்டோன்னா சேர்ந்து கலந்துரும். இப்போ பாருங்க, 1.5 டம்ளர் சர்க்கரை, அந்த எந்த டம்ளரால் நம்ம ரவை எடுத்தோமோ 1.25 டம்ளர் இருந்தது, அதுக்கு 1.5 டம்ளர் சர்க்கரை. அப்புறம் வந்து அந்த உங்ககிட்ட காமிச்ச packet 75 grams Horlicks chocolate flavour, அதை வந்து இதில் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா சேர்த்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது நல்லா ஆறணும், கொஞ்சம் இது ஆறணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போவே கொட்டிட்டோன்னா ஒரு மாதிரி மெல்ட் ஆகிடும், பிச்சுக்கு பிச்சுக்குன்னு ஆகிடும். அதனால இதில் போட்டு நல்லா கலக்கணும். நாலா பக்கமும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நல்லா உருண்டை பிடிச்சி டப்பாவில் எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான், ஈஸி வேலை தான் இது. ஒன்லி திங் இந்த சூடு ஆறணும். நம்ம எல்லாம் ரெடியாக வச்சுட்டு இருந்தோம்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைவசம் எல்லாம் ரெடியாக இருக்கணும்.
இப்போ பாருங்க, இந்த இது போட்டு கலந்துட்டேன். அந்த சர்க்கரை பொடி பூஸ்ட் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இதோட போட்டு நல்லா கலந்துட்டேன். அதை நல்லா ஆறணும். அது ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தான் போடணும். இல்லைன்னா அது வந்து உருகின மாதிரி ஆகிட்டு பிச்சுக்கு பிச்சுக்குன்னு ஆகிடும், ரவா உருண்டை பாழாயிடும். இப்போ பாருங்க, இது வந்து இப்போ நல்லா பிடிக்க வந்துடும். இதை வந்து ரவையை வந்து இந்த முதல்ல நம்ம நெய்யில் போட்டு வறுக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த நெய் மணத்தோடு இருக்கிறதுக்காக வேண்டி. ஏற்கனவே நம்ம பச்சை ரவையை வறுத்து தான் வைப்போம். நான்லாம் பூச்சி வராமல் இருக்க வறுத்து வைப்பேன். அப்படி நம்ம வறுத்துட்டு இது பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கிறிஸ்பாக இருக்கும். அது வந்து மிக்சியில் நல்லா மசியும். அது ஒரு ரீசன். அப்புறம் அதில் நெய் நம்ம வேணுங்கிறத ஊற்றிட்டு இதை பாருங்க, கணக்காக தான் இருக்குது நெய். இப்போ இது வந்து நல்லா பிடிக்க வந்துடும். நான் இந்த பூஸ்ட் ஃப்ளேவர் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்துடுத்துது. இனிமேல் உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இது நல்ல நெய் வாசனை, Iyer's Recipe நெய், நல்ல மணம், சூப்பர் மணம் அது. இப்போ பாருங்க, உருண்டை வந்து நல்லா பிடிக்க வருது. நெய் வந்து கரெக்டாக விழுந்திருக்கு, எக்ஸ்ட்ரா வரவே இல்லை பாருங்க. எல்லாம் ட்ரையாக இருக்குது பாருங்க. உருண்டை வந்து நல்லா வந்திருக்குது. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம கண்டிட்டத்துக்கு தான் எல்லாம் போடணும். வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் அவசியம் இல்லை இதுக்கு. நான் ஃபஸ்ட்டு டைம் ஊற்றினது தான். பாருங்க எவ்வளோ அழகாக உருண்டை பிடிக்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி பிடிச்சி இனிமேல் டப்பாவில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். அதே போல் அந்த 1.25 டம்ளருக்கு 75 கிராம் இது ஹார்லிக்ஸ் சாக்லேட் ஃப்ளேவர் கரெக்டாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அந்த ஃப்ளேவர் வரணும் கொஞ்சம் ரொம்ப. அதுக்காக ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனும் போட்டானாக்கா அது போகாது, அதுக்கு தகுந்த மாதிரி வேணும். அந்த சாஷே பேக்கெட் கிடைக்கிறது, அது வாங்கினா போகிறோம். ஒரு சிலர் அது ஹார்லிக்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டா ஆற்றுல. ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு சாய்ஸ் இருக்கும். ஒருத்தர் காம்ப்ளான், ஒருத்தர் பீடியாஷோர் அந்த மாதிரி சாப்பிடுவா. பட் இது சாக்லேட் ஃப்ளேவர் போட்டால் நல்லா இருக்கும், எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அதை யூஸ் பண்ணேன். அதனால இது போகிறோம். இது இதோ நல்லா உருட்டை வந்துடுது பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுதான் இவ்வளோதான் மெஷர்மெண்ட்டு. நெய் வந்து கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு 200 கிராம்ஸ் வரைக்கும் ஊற்றிருப்பேன் நான், அவ்வளோதான். 150 ml 200 maximum, அதுக்கு மேலே கிடையாது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக 150 முதல்ல தைரியமாக ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் வேணும்னா பாக்கி 50 கிராம்ஸை ஆட் பண்ணிக்கணும். That's it. இப்போ பாருங்க, நல்லா உருண்டை பிடிச்சி எல்லாம் ஃபினிஷ் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். நல்லா இருக்குது. 1.25 டம்ளர், பெரிய டம்ளரால் 1.25 டம்ளர் ரவை, அதுக்கு வந்து 1.5 டம்ளர் சர்க்கரை போட்டேன் நான். அந்த சர்க்கரை கரெக்டாக இருந்தது, பர்ஃபெக்டாக. நெய் வந்து ஒரு 150 to 200 grams தான். அப்புறம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு அதெல்லாம் நீங்கள் உங்களோட இஷ்டத்துக்கு உங்களோட ஆப்ஷனல்ல போட்டுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக முந்திரி பருப்பு போடணும். திராட்சை பழம் நான் போட மாட்டேன், ஏன்னா அதில் ஒரு புளிப்புத்தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால போட மாட்டேன்.
ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ண இது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணால் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்ல நெய் வாசனையோட அந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ் சாக்லேட் ஃப்ளேவரோட ரொம்ப நல்லா இருக்குது. ஏலக்காய் கண்டிப்பாக போடாதீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆஸ் யூஷுவல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. கூடிய இது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு Iyer's ரெசிபிலேருந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிட்டே இருக்கும். நிறைய டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் அவங்க கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அதை. கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's recipe Banu Shankar. Bye bye.